தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு ஏதுவாக தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து வலியுறுத்த இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபையில் இன்று கேள்வி நேரம் முடிந்ததும் தொகுதி மறுவரையறை பிரச்சினை தொடர்பாக சென்னையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பாக ஸ்டாலின் விளக்கம் அளித்தார்.
நடைபெறும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இது குறித்து பிரதமர் அவர்களுக்கு கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பில் சந்தித்து கடிதம் அளித்து முறையிடுவது என கூட்டாட்சி தத்துவம், ஜனநாயக உரிமை, அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை ஆகியவற்றை பாதுகாப்பதில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் நேற்று முன்தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நமது உரிமைகளை நம்மோல் பாதிக்கப்படும் மாநிலங்களின் உரிமைகளை மீட்டெடுத்திட, நியாயமான தொகுதி மறுசீரமைப்பை பெற்றிட தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளின் எம்பிக்களை எல்லாம் அழைத்துச் சென்று மாண்புமிகு பிரதமர்களை சந்திக்க இருக்கிறோம்.